அதை நீங்கள் செக் பண்ணுவீங்களா, போவீங்களா?
சார், இது இப்போ பார்த்தீங்கன்னா இவர் கேட்ட கேள்வி, அனுமதி இல்லாமல் கம்பெனி ரன் ஆகுது. அவங்க சைடு நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் எங்ககிட்ட வந்துருக்கு. இப்போ வந்து கள்ளக்குறிச்சியில் இது வரைக்கும் நாங்கள் 2 கம்பெனியை சீல் பண்ணியிருக்கோம், க்ளோஸ் பண்ணியிருக்கோம், அனுமதி இல்லாமல் ரன் பண்ணுறது. பப்ளிக்கு நீங்கள் ஏதாவது அனுமதி இல்லாமல் ரன் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சதுன்னா நம்மளோட வாட்ஸ்அப் கம்ப்ளைண்ட்டுக்கு நம்பரும் டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சா கம்ப்ளைண்ட் பண்ணுறவங்களோட இது வந்து டீட்டெயில்ஸ் வெளியே போகாது. It's very secrecy, எனக்கே தெரியாது. ஃபார் எக்ஸாம்பிள், இங்கே விழுப்புரத்துலேருந்து ஒருத்தர் கம்ப்ளைண்ட் பண்ணுறாருன்னா இன்னார் கம்ப்ளைண்ட் பண்ணுறாருன்ற டீட்டெயில் எனக்கு வராது. இந்த கம்ப்ளைண்ட்டுன்னு மட்டும்தான் வரும், இந்த இடத்துல இந்த கம்ப்ளைண்ட். ஸோ அதை தான் நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம். அதனால ஒன்றும் தாராளமாக அந்த தகவல் கொடுத்தாங்கன்னா நாங்கள் ஆக்ஷன் எடுத்துருவோம், கன்ஃபார்மாக எடுப்போம்
சாலை ஓரத்தில் பார்த்தீங்கன்னா உணவுலாம் இலை தராமல் பிளாஸ்டிக் கொடுக்குறாங்க. புற்றுநோய் கேன்சர் கேஸ் போட்டீங்களா?
சார். இல்லை, இது சார் இது ரொம்ப முக்கியமான கேள்வி. இது க்ளீனாக சொல்லிடுறேன். நம்ம அரசாங்கத்தில் வந்து இது வந்து அந்த பிளாஸ்டிக் இதில் வந்து ஜூஸ் கலந்து கொடுக்குறதோ, பொருள்கள் பர்மிட்டட் இல்லாத இந்த இது சிங்கிள் யூஸ் பிளாஸ்டிக்லாம் கண்டிப்பாக தடை செஞ்சுருக்காங்க. இப்போ நாங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா போன மாதமே கிட்டத்தட்ட ஒரு 60,000 ரூபா பக்கமாக ஃபைன் பண்ணிடுறோம். ஸோ நாங்கள் ஃபீல்டில் போகிறப்ப அது எங்கள் கண்ணில் பட்டுச்சுன்னா ஸ்பாட் ஃபைன் பண்ணிடுறோம் சார். நீங்கள் சொல்கிற மாதிரி தள்ளுவண்டி கடை அதெல்லாம் சில இடத்துல மெட்டீரியல் சீஸ் பண்ணிடுறோம். இந்த வேலை நடந்துட்டு இருக்கு சார். கண்டிப்பாக அது தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். Will follow it அந்தந்த ஏரியாவில் பார்ப்போம்.